மகாபாரதத்துல கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பாரு. அது என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஒரு வேடன் மரத்து பின்னாடி மறைஞ்சு நின்று மானை குறிப்பாத்து அம்பு எய்றான். கரெக்டா அந்த அம்பு மான் மேல பட்டு அந்த மான் இறந்துருது. இப்ப மான் இறந்ததுக்கு காரணம் யாரு, அந்த அம்பா இல்ல வேடனா அப்படின்னு கேட்பாரு. இப்ப நம்ம எல்லாருக்குமே வேடன் தான் காரணம், அம்பு வந்து உயிரற்ற பொருள், அதனால அது எப்படி காரணமா இருக்க முடியும்னு நம்ம எல்லாருமே ஆன்சர் சொல்லியிருப்போம். இதுக்கு கிருஷ்ணர் என்ன விளக்கம் தராரு அப்படின்னா, ஒருவேளை அந்த மான் இறக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா, அதாவது கிருஷ்ணர் நினைச்சிருந்தார் அப்படின்னா, அந்த நேரத்துல ஒரு இடியை இடிச்சு அந்த மானை அந்த இடத்த விட்டு நகர வச்சிருக்கலாம். இல்ல வேடனோட கால்ல ஒரு எறும்பை கடிக்க வச்சு அந்த அம்பை குறி மாறி போக வச்சிருக்கலாம். அதுவும் இல்லையா, அந்த அம்புக்கும் மானுக்கும் நடுவுல இன்னொரு உயிரினம் எதையாவது வர வச்சிருந்தார் அப்படின்னா அப்பயும் அந்த மான் காப்பாற்றப்பட்டிருக்கும். அப்ப இங்க மான் இறந்ததுக்கு வேடனும் காரணம் இல்ல, அம்பும் காரணம் அல்ல. அந்த மான் இப்ப இந்த டைம்ல இறக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அதாவது கிருஷ்ணர் முடிவு பண்ணிட்டாரு, அதனாலதான் அந்த மான் இறந்திருக்கு, இதுல வேடன் பொறுப்பேற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் இறைவன் தான் காரணம் அப்படிங்கிறது தான் கிருஷ்ணர் சொல்ல வர்றாரு. நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஒரு சிலர் மேல கோவமா இருப்போம், இவங்க எனக்கு இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அப்படி கிடையாது, யாராலையும் நமக்கு எதுவுமே பண்ண முடியாது. அந்த நேரத்துல நமக்கு அந்த விஷயம் நடக்கணும்ன்றது விதி இருந்துச்சு அப்படின்னா அது யார் மூலியமா வேணா நடக்கும். என் வாழ்க்கையில வர சில துன்பங்களுக்கு காரணம் என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் தான் நான் நினைச்சேன் அப்படின்னா அது கண்டிப்பா தவறானது. எனக்கு அவங்க மேல தேவையில்லாத கோபமும் வெறுப்பும் தான் வரும். என் வாழ்க்கையில இந்த நிமிஷத்துல இதுதான் நடக்கணும்னு இறைவன் விதிச்சிருக்காரு, அது அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற தெளிவு வந்துச்சு அப்படின்னா சுற்றி இருக்க மனிதர்கள் மேல நமக்கு வெறுப்போ கோபமோ வராது, எல்லார் மேலேயும் அன்பா நடந்துக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் இறைவன் மட்டும்தான் காரணம். அந்த உண்மையை உணர்ந்துக்கோங்க, ஏத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.